رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. இந்த உலகை படைத்தாளுகின்ற ஏகவல்ல இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தூய மார்க்கத்தை எங்களுக்கு எத்தி வைப்பதற்காக வேண்டிய அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருளின் காரணமாக நாமெல்லாம் ஒரு புனிதமான ஒரு இஸ்லாமிய இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு கடமையாக காணப்படக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய காலத்தை அண்மித்தவர்களாக நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த நேரத்தில் உங்களோடு இந்த ஹஜ்ஜுடைய சிறப்புகளை பற்றி உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை எங்களுக்கு இஸ்லாத்தில் மிக முக்கியமான வணக்கங்களுள் ஒன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு ஆக்கி இருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், அதாவது இஸ்லாமிய மார்க்கம் ஐந்து கடமைகளின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அதிலே ஒரு மிக முக்கியமான கடமைகளுள் ஒன்றாக இந்த ஹஜ்ஜையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை பற்றி அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது, வலில்லாஹி அலன் நாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா, இந்த ஹஜ் செய்வதற்கு யாரெல்லாம் சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் மீது இந்த ஹஜ் செய்வது கடமையாகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற அந்த விடயத்தை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை பொறுத்தவரை அது பலவிதமான இபாதத்துக்களை கூட்டாக சேர்த்த ஒரு இபாதத்தாக காணப்படுகின்றது. இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் என்று சொல்கின்ற பொழுது இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்துக்குள்ளே அதாவது அஸ்கார்கள், ஜிக்ருகள் காணப்படுகின்றன. அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் துஆக்களை உள்ளடக்கிய ஒரு வணக்கமாக, அதே போன்று தொழுகையை உள்ளடக்கிய ஒரு வணக்கமாக, தௌபாவை பொதிந்த ஒரு வணக்கமாக இந்த ஹஜ் காணப்படுகின்றது. எனவே ஒரு பல இபாதத்துக்களை சேர்ந்த ஒரு கூட்டமைப்பாக, அந்த பல இபாதத்துக்களை உள்ளடக்கிய ஒரு வணக்கங்கள் ஒன்றாக இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் காணப்படுவதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்திற்கு மிகச்சிறந்த ஒரு அதாவது அதாவது இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்திற்கு மிகச்சிறந்த ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பதை நாம் எல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே இந்த ஹஜ்ஜுடைய சிறப்புகளை பற்றி கூறுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற பொழுது கூறினார்கள், அதாவது அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வணக்கங்களுள் மிக விருப்பமான வணக்கங்களுள் வணக்கங்கள் எவை என்று கேட்கப்பட்ட நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், அதாவது அல் ஈமானு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் ஈமான் கொள்வது என்று முதலாக இந்த விடயத்தை குறிப்பிட்டார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, சும்மா ஐ சும்மா ஐயுல் ஐயுல் அதற்கு பின்னால் சும்மா மாதா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, பின்னர் எது என்று கேட்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு பின்னால் திரும்பவும் கேட்கப்படுகின்றது, சும்மா மாதா, அதற்கு பின்னால் எந்த வணக்கம் என்று கேட்கப்படுகின்ற பொழுது அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிகின்ற விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வணக்கங்கள் ஒன்றாக இந்த ஹஜ் இருக்கின்றது என்கின்ற அந்த விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற பொழுது இந்த ஹஜ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அமலாக காணப்படுகின்றது. எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அமலாக இந்த ஹஜ்ஜுடைய அமல் காணப்படுகின்றது என்கின்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஹஜ்ஜ அல்லாஹ்.
வலம் யர்ஃபுஸ் வலம் வலம் யஃப்சுக், யார் இந்த ஹஜ்ஜுடைய இந்த வணக்கத்திலே இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடாமல், அதே போன்று பாவமான கெட்ட காரியங்களிலே ஈடு ஈடுபடாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் ஹஜ் செய்கின்றார்களோ அவர் அவர் ரஜஅ கயௌமின் வலதத்ஹு உம்முஹு, அவர் ஹஜ் செய்து முடிந்து மீறுகின்ற பொழுது, ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்ற பொழுது, அதாவது அந்த பிள்ளை அந்த பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளை எந்த நிலையிலே எந்த விதமான பாவமும் அற்ற நிலையிலே பிறக்கின்றதோ அதே போன்று அவர் ஹஜ்ஜிலே இருந்து மீண்டு செல்லுகின்ற பொழுது அவர் செல்லக்கூடியவராக இருக்கின்றார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் அவர் அவருடைய வாழ்க்கையிலே அதற்கு முன்னால் செய்யப்பட்ட அனைத்து விதமான பாவங்களும் அவருக்கு அளிக்கப்பட்ட நிலையிலே அவர் மீண்டு செல்கின்றார் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அன் அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு, ஹஜ் என்கின்ற அந்த வணக்கம் அவர் முன்னால் செய்த பாவங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று அந்த ஹஜ்ஜுடைய இன்னும் சிறப்புகளை பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜை, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய அந்த வறுமையை நீக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது தாபிஉ பைனல் ஹஜ் வல் உம்ரா ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் செய்யுங்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப், அதாவது வறுமையையும் பாவங்களையும் இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி திர்மிதியிலையும் நசையிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட எங்களுடைய பாவங்களை அளிக்கக்கூடிய ஒரு வணக்கமாக, அதே போன்று எங்களுடைய அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பையும் பரக்கத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு வணக்கமாக இஸ்லாம் எங்களுக்கு ஹஜ்ஜை காட்டி தந்திருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது ஹஜ்ஜை பொறுத்தவரை ஒரு ஒரு மனிதன் அவன் அந்த ஹஜ் செய்வதாக இருந்தால் இரண்டு முறையில் அவன் சக்தி பெற்றவனாக இருக்க வேண்டும். ஒன்று பொருளாதார ரீதியாக, இன்னும் ஒன்று உடல் ரீதியாக. இந்த ஹஜ் இரண்டோடு சம்பந்தப்பட்ட ஒரு வணக்கமாக காணப்படுகின்றது. ஆனால் எம்மில் பெரும்பாலானவர்கள் ஹஜ் என்கின்ற அந்த வணக்கத்தை செய்கின்ற பொழுது எங்களுடைய செல்வங்கள் அழிந்து செல்லுமே என்று ஒரு நிலையிலே ஒரு எங்களுடைய செல்வங்கள் அழிந்து போகும் என்கின்ற ஒரு மனோ நிலைப்பாட்டில் தவறாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே தன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஹஜ் என்கின்ற வணக்கம் இந்த வறுமையை போக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று இந்த ஹதீஸிலே எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜை பற்றி கூறுகின்ற பொழுது கூறுகின்றார்கள், இந்த ஹஜ் இந்த இந்த ஹஜ் அதாவது அல் உம்ரத்து இலா உம்ரா, அதாவது ஒரு உம்ரா செய்வதிலிருந்து இன்னொரு உம்ரா செய்யும் வரைக்கும், அதே போன்ற ஹஜ்ஜும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ஹஜ்ஜும் கஃபாரத்துல் லிமா பைனஹுமா, அந்த அதாவது உம்ரா ஒரு உம்ரா செய்வதிலிருந்து இன்னொரு உம்ரா செய்யும் வரைக்கும் நாங்கள் நாங்கள் என்னென்ன பாவம் செய்ய செய்கின்றோமோ அந்த இரண்டு உம்ராக்களுக்கு மத்தியில் காணப்படக்கூடிய அந்த பாவங்கள் அந்த உம்ராவின் ஊடாக அழிக்கப்படுகின்றது. அதே போன்று ஹஜ்ஜை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்குரிய கூலி என்னவென்றால் அது சுவர்க்கத்தை தவிர வேற எந்த ஒன்றும் கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஹஜ்ஜிக்குரிய கூலி சுவர்க்கம் என்று இந்த ஹதீஸிலே எங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விடயங்களுக்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். ஆனால் இந்த சுவர்க்கத்தை நாங்கள் அடைய வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய ஒரு வழிகளுள் ஒன்றாக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள் என்று நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பை பற்றி கூறுவதாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இன்னும் கூறி காட்டுகின்றார்கள், இந்த ஹஜ் என்கின்ற இந்த வணக்கம் போராடக்கூடிய அந்த ஜிஹாதுக்கு ஒத்த வணக்கமாக இந்த ஹஜ்ஜுடைய இந்த வணக்கம் காணப்படுகின்றது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், உங்களோடு நாங்களும் யுத்தம் அதாவது செய்யலாமா? உங்க உங்களோடு அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்வதற்கு நாங்களும் அதாவது வரலாமே என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அஃலலுல் ஜிஹாத் அல் ஹஜ்ஜுல் மப்ரூர். இல்லை, அதாவது ஜிஹாதிலே அதாவது ஜிஹாதிலே மிகச் சிறந்தது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இந்த ஹதீஸிலே அதாவது ஜிஹாதுடைய அந்தஸ்திற்கு அதாவது அதனுடைய அந்த நன்மைக்கு ஒரு ஈடான ஒரு நன்மையை ஈட்டு தரக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே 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 போன்று இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது இந்த ஹஜ் என்கின்ற இந்த வணக்கத்தை பொறுத்தவரை இறைவனை இறைவனுடன் நாம் அதாவது இறைவனை ஒருமைப்படுத்தக்கூடிய, இறைவனுடைய அந்த வஹதானியத்தை நாங்கள் பறைசாட்டக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த இந்த ஒரு வணக்கமாக இந்த இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அது எந்த அடிப்படையில் என்று சொன்னால், அல்லாஹ் ஆவது ஒவ்வொரு ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜியும் அவர் இஹ்ராம் அணிகின்ற பொழுது அவர் இஹ்ராம் அணிந்து அவர் அல்லாஹ் ஆவது தல்பியா சொல்கின்றார். இந்த தல்பியாவுடைய பொருளை பார்க்கின்ற பொழுது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அதாவது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா உன்னுடைய அழைப்புக்கு நான் பதிலளித்து விட்டேன், உன்னுடைய அழைப்புக்கு நான் பதிலளித்து விட்டேன் என்று இறைவனுக்கு முன்னால் அவர் ஆஜராகி இப்படியாப்பட்ட ஒரு வாக்கியத்தை, இப்படியாப்பட்ட ஒரு வசனத்தை அவர் அல்லாஹுக்கு முன்னால் கூறுகின்றார். இந்த நேரத்திலே அவர் அந்த அந்த மனிதனுடைய அடிமைத்தனத்தையும் இறைவனுடைய அந்த அந்தஸ்தையும் அவர் வெளிக்காட்டக்கூடிய ஒரு அம்சமாக இந்த நிகழ்வு காணப்படுகின்றது. எனவே அந்த இந்த ஹஜ் என்கின்ற இந்த வணக்கம் இறைவனுடைய அந்த அதாவது இறைவனோடு காண அதாவது இறைவனுக்கு முன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய அடிமைத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த இந்த ஹஜ் காணப்படுகின்றது என்கின்ற அந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய இந்த வணக்கங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது அதிலே மிக முக்கியமான ஒரு நாள் வருகின்றது. அதுதான் அரஃபாவுடைய நாள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பற்றி பலவிதமான அதாவது சிறப்புகளை எங்களுக்கு கூறி காட்ட காட்டியிருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அரஃபாவுடைய நாளையிலே நரகத்திலே இருந்து அடியார்களை விடுதலை செய்வதை போன்று வேற எந்த நாளையிலும் அடியார்களை விடுதலை செய்வது கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாளையிலே அடியார்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்கி அவர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடியவராக இருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாளையிலே தான் மலக்குமாரை பார்த்து பெருமை கொள்ளக்கூடியவனாக, அதாவது மலக்குமாருக்கு மத்தியிலே இந்த அடியார்களை பார்த்து பெருமை கொள்ளக்கூடியவனாக, பெருமையாக பேசக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று இந்த இந்த ஹஜ்ஜுடைய இந்த சிறப்பம்சங்களில் ஒன்றாக நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை எங்களுக்கு கூறலாம். இந்த வணக்கத்தை யாரெல்லாம் செய்வதற்காக ஹஜ் அந்த ஹஜ்ஜுடைய நியத்தை வைத்து இந்த அதாவது யாரெல்லாம் செல்கின்றார்களோ இந்த நிலையிலே அவருக்கு மரணம் ஏற்பட்டால் என்று சொன்னால், இந்த நிலையிலே மரணம் ஏற்பட்டால் என்று சொன்னால் அவரை அதாவது அவர் அந்த எந்த இஹ்ராத்துடைய ஆடையை அணிந்திருந்தாரோ அந்த அந்த ஆடையோடு அடக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் மறுமையிலே அவர் எழுப்பப்படுகின்ற பொழுது அவர் தல்பியா சொன்னவராக, அந்த தல்பியா சொன்னவராக மறுமையிலே அவர் எழுப்பப்படுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட பல அதாவது சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு ஒரு அமலாகத்தான் இந்த ஹஜ் காணப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜுடைய அமலை அதிகம் அதிகம் சஹாபாக்களுக்கு ஆர்வமூட்டக்கூடியவர்களாகவும், அதே போன்று ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இதை செய்வதற்கு யாரெல்லாம் சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் கடமையான ஒரு அமலாக இந்த அமல் காணப்படுகின்றது என்கின்ற அந்த செய்தியை எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக இந்த ஹஜ்ஜுடைய இந்த ஹஜ்ஜை செய்வதற்காக வேண்டி வரக்கூடியவர்கள் அவர்கள் யார் என்று சொன்னால், அது அது அல்லாஹ்விடத்திலே அவர்கள் எப்படிப்பட்ட அந்தஸ்திலே காணப்படுகின்றார்கள் என்று சொன்னால், இது அல்லாஹுடைய அழைப்பை அவர்கள் ஏற்று வருவதனால் அல்லாஹுடைய விருந்தாளிகளாக அவர்கள் அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவர்களை அதிகம் அதிகம் விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். அதே போன்று இவர்களுடைய துஆக்களையும் அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்கின்ற அந்த விடயத்தை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூறுகின்ற பொழுது, அல் காஸி ஃபீ சபீலில்லாஹி வல் ஹாஜ் வல் முஅத்தபிர் வஃதுல்லாஹி, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடியவர்களும் அதே போன்று உம்ரா செய்யக்கூடியவர்களும் ஹஜ் செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய அந்த அழைப்பை ஏற்று வரக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, துஆஉஹும், அதாவது அவர்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் அவர்கள் ஏதாவது கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு பதிலளிக்கக்கூடியவனாகவும் அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு வணக்கம் எங்களை முன்னோக்கி வரக்கூடியவர்களாக எங்களை முன்னோக்கி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே யாரெல்லாம் தங்களுடைய வாழ்நாளிலே இந்த ஹஜ்ஜை செய்யாமல் இதுவரைக்கும் இருக்கின்றார்களோ, நாம் எல்லாம் இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட இந்த வணக்கத்தை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக நாங்கள் காணப்பட வேண்டும். அதே போன்று இந்த வணக்கத்தில் யார் யாரெல்லாம் அதற்கு தகுதி இருந்தும் அதற்கு சக்தி இருந்தும் பராமுகமாக இருக்கின்றார்களோ அல்லாஹ்வுடைய முன்னிலையில் அவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்கின்ற அந்த விடயத்தையும் நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு எப்படிப்பட்ட இந்த இந்த புனி இப்படிப்பட்ட இந்த புனிதமான வணக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கி தந்திருக்கின்றானோ, இந்த கடமையை எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும். அதே போன்று நாங்கள் செய்யக்கூடிய இந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வணக்கங்களுள் ஒன்றாக ஆக்குவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு.